கரூர் கூட்ட நெரிசல் வழக்குல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அளிச்சிருக்கிறாங்க. இது தவெகவுக்கு முன்னடைவா பின்னடைவா, இல்ல திமுகவுக்கு முன்னடைவா பின்னடைவா அப்படின்னு ஏகப்பட்ட விவாதங்கள் போயிட்டு இருக்கு. ஆனா எல்லாருமே ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பம், அதாவது அந்த 41 உயிர்கள் இழந்து தவிக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆறுதல் செய்தியா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் பேச மறுக்கிறாங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்டு இழந்து தவிக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆறுதலா, இது எந்த அளவுக்கு அந்த குடும்பத்திற்கு கை கொடுக்கும், இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகரும் அப்படின்னு ஊடகம் ஏன் பேச மறுக்கிறது அப்படின்னு எண்ணற்ற கேள்விகள் பொதுமக்கள் மனசுல நிலவி வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த கரூர் விஷயம் எந்த அளவுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்டுச்சுன்னு. அதை தொடர்ந்து வழக்கு மன்றத்துல மிகப்பெரிய ஒரு ஆர்குமெண்ட்டை தொடர்ச்சியா தவெகவும் வைக்கிறாங்க, அரசாங்கமும் வைக்கிறாங்க. சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் இது குறித்து ஒரு உத்தரவு போட்டு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமையுமே போட்டாங்க. அதற்கு மறுப்பு தெரிவித்து அதை எதிர்த்து மேல்முறையீடு செஞ்சு தவெக சுப்ரீம் கோர்ட் போனது எல்லாருக்குமே தெரியும். ஆனா சுப்ரீம் கோர்ட்ல போய் அவங்க வச்ச வாதம் என்னன்னா, எங்களுக்கு இந்த எஸ்ஐடி மேல நம்பிக்கை இல்லைன்னு கிடையாது, ஆனா தமிழ்நாடு அரசு சாராத ஒரு அமைப்பை வந்து நீங்க கொண்டு வரணும், அப்போதான் நாங்க அதை ஏற்றுக்கொள்ள முடியும், அந்த விசாரணையும் உண்மையாக இருக்க முடியும். ஏன்னா இது எங்கள் கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, இது பொதுமக்கள் 41 உயிர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே தயவு செய்து ஒரு நல்ல பொதுவான ஒரு கமிட்டி, குறிப்பாக உச்சநீதிமன்றம் அமைக்கக்கூடிய எந்த ஒரு கமிட்டியும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பா தவெக மட்டும்தான் இந்த பெட்டிஷன் போட்டாங்களா அப்படின்னா அது கிடையாது. அதையும் தாண்டி பாஜக தொண்டர்கள் 2 பேரு, உமா மணி அப்படின்ற 2 பேருமே அவங்களும் ஒரு வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தை தாக்கல் செஞ்சாங்க. அவங்க வச்ச கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு இந்த விசாரணை மேல நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. தவெக ஒரு இடத்துல கூட எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லல. அவங்க கேட்டது இதுக்கு மாற்றாக வேற ஒரு கமிட்டி, இவ்வளவுதான். ஆனா உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து அன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உச்சநீதிமன்றம் வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் இந்த வழக்கை ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சனிக்கிழமை மாலை தெரிய வந்தது, திங்கட்கிழமை காலை என்று இந்த தீர்ப்பு வெளியாகும்னு. இன்னைக்கு காலையில இருந்தே நியூஸ் ஃபுல்லா ஒரே பரபரப்பா இருந்துச்சு. அப்பதான் தெரிய வந்தது காலையில 10:30 மணிக்கு இந்த தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே நியூஸ் சேனல்ஸ் தான் பார்த்துட்டு அவங்க எல்லாருக்குமே என்னன்னா, இது விஜய்க்கு எவ்வளவு பெரிய முன்னடைவா பின்னடைவா அதெல்லாம் கணக்கு இல்லை. 41 பேர் பலியா இருக்கிறாங்க, அந்த குடும்பத்துக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், ஒரு ஃபேரான கமிட்டி அமைச்சாதான் உண்மை வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே எதிர்பார்த்தது போல ஒரு சிபிஐ விசாரணையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. குறிப்பா அந்த சிபிஐ விசாரணைக்கு வந்து தலைமை யாருன்னு பார்த்தா ஒரு ரிட்டையர்டு ஜஸ்டிஸ், அவர் பேர் அஜய், அவருக்கு கீழே 2 எஸ்பி அபிஷியல்ஸுமே போட்டிருக்காங்க. அப்பதான் உண்மையிலேயே ஒரு ஃபேரான இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் அப்படின்றத உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதுனாலதான் இப்படி ஒரு டெசிஷன் அவங்க எடுத்திருக்காங்க. இந்த உத்தரவை தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து எடுத்தோம் கவுத்தோம்லாம் அவங்க முடிவு எடுக்கல. பல விஷயங்களை கலந்து ஆலோசிச்சு தான் 2 நீதிபதிகளுமே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதுல குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா அவர் என்ன சொல்றாருன்னா, டெல்லியில இருந்து பேட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து இவ்வளவு நாளா நாங்க மௌனம் காத்ததுக்கு காரணம் என்னன்னா, அந்த குடும்பத்தின் துக்கத்துல நாங்க வந்து பங்கேற்றோம். ஆனா இங்க வந்து நாங்க வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்கல, தமிழ்நாடு அரசு மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க சட்டம் ஒழுங்குல வந்து எவ்வளவு தூரம் கொடூரமா நடந்துகிட்டாங்க, இவ்வளவு பெரிய விபத்து நடந்ததுக்கு அவங்க தான் காரணம்னு ஆதவ் அர்ஜுனா வெளிப்படையா சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, காவல்துறை அதிகாரிகள் தான் எங்களை வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்புங்கன்னு சொன்னாங்க, நாங்க கரூர் பைபாஸ்லயே நின்றுட்டே இருந்தோம், நாங்க கேட்டோம் நாங்க வரட்டுமான்னு, ஆனா அவங்க தான் சொன்னாங்க நீங்க இங்க வந்தீங்கன்னா கலவரம் ஆயிரும்னு. ஆனா உயர்நீதிமன்றத்துல என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, எங்க தலைவர் தப்பி ஓடி விட்டாருன்னு சொல்றாங்க, அதனால எங்களுக்கு அவங்க அமைக்கக்கூடிய எந்த ஒரு கமிஷன்லயுமே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னாரு.
அதையும் தாண்டி இன்னொரு விஷயத்தை தெளிவா என்ன சொன்னார்னா, எங்கள் தலைவர் மக்களை சந்திப்பதற்கு தயாராக தான் இருந்தார், இதை முழுக்க முழுக்க தடையிட்டது வந்து காவல்துறை தான் அவர் வெளிப்படையா பேசிட்டாரு. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா ஆதவ அர்ஜுனான்றவர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அந்த கட்சியின் ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அப்ப அவர் வந்து ஒரு ஃபேக்கான விஷயத்தை வெளியில பேச முடியாது. இத்தனைக்கும் உச்சநீதிமன்ற வாசலே நின்னு பேட்டி கொடுக்குறாரு. இது வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களிடத்துல போய் சேரும் அப்படின்றத திமுக அரசு கவனிக்குதா கவனிக்கலான்றது தெரியல. ஏன்னா திமுக தொடர்ச்சியாக இந்த விஷயத்துல அரசியல் பண்ணுதுன்னு பொதுமக்கள் எல்லார் மனசுலயுமே எழுப்பி இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி இந்த வழக்கை தானா முன் வந்து விசாரிச்சது அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. அதோடு இல்லாமல் இதற்கு ஒரு தக்க விளக்கத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு ஆணையம் பிறப்பிச்சிருக்கிறாங்க. இப்ப பிரச்சனை என்ன, சிபிஐ விசாரணை அவங்க ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஆதவ அர்ஜுனா அவரோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு போயிடுறாரு. இதுல குறிப்பா யாரோட பேட்டி வந்து ரொம்ப ஏன் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னா, வில்சன் எம்பி, திமுகவின் எம்பி, அவர் வழக்கறிஞராகவும் இருக்காரு. அவர் சொல்றாரு, இதுல கொண்டாடுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது, இந்த சிபிஐ விசாரணை வந்து நோ யூஸ் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு அப்படின்னா மக்களுக்கு இது வந்து மிகப்பெரிய அளவுல உதவாது. அதாவது கரூர் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட அந்த 41 குடும்பங்களுக்கு அந்த உயிருக்கு போனதுக்கு நியாயம் கிடைப்பதற்கு இது ஒன்றும் இந்த உத்தரவு ஒன்றும் பெரிய அளவுல உதவ போறதில்ல, it's no use அப்படின்னு சொல்றாரு. ஐயா, ஒருவேளை சிபிஐ விசாரணை நோ யூஸ் அப்படின்னு சொன்னா உங்களுடைய கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது பல நிகழ்வுகள்ல இவர் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சிபிஐ விசாரணை வேணும்னாரு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அதுல அவர் கேட்டாரு. அதே போல மௌலிவாக்கத்துல ஒரு மிகப்பெரிய பில்டிங் இடிஞ்சு விழுந்துச்சு ஜெயலலிதா அவர்கள் பீரியட்ல, அப்பையும் இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னாரு. நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சிபிஐ விசாரணை வேண்டும், நீங்கள் ஆளும் கட்சியா இருக்கும்போது சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னா அப்ப எண்ணற்ற கேள்விகள் எழுப்புதுல. சமீபத்துல திருப்புவனத்துல அஜித்குமார் அப்படின்னு ஒரு இளைஞனை லாக்அப் டெத் பண்றீங்க, காவல்துறை அடிச்சே கொல்றாங்க, அதுலயும் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வருது, எவ்வளவோ கேமரா இருந்து வீடியோஸ் எல்லாம் வெளியில வந்தது, அவருடைய நண்பரே படம் பிடிச்ச வீடியோவும் வெளியில வந்தது. மிளகா பொடியை தூவி அவ்வளவு கொடூரமான முறையில அந்த பையனை அடிச்சு கொன்னாங்க. அப்ப மட்டும் சிபிஐ விசாரணைக்கு அழுத்தம் தாங்க முடியாம முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு மாற்றினாரு. ஆனா இப்போ இந்த விஷயத்துல ஏன் சிபிஐ விசாரணைன்னு எல்லாருமே பதட்டம் அடைகிறாங்க? இதுதானே இந்த கேள்விதானே ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள் மனசுலயுமே தோன்றுது. சிபிஐ விசாரணைன்னா என்ன பிரச்சனை? நீங்க ட்ரம்ப்பை கூட்டிட்டு வாங்க, பிரதமர் மோடியை கூட்டிட்டு வாங்க, இல்ல ஒபாமாவை கூட்டிட்டு வாங்க, யாரை வேணாலும் கூட்டிட்டு வாங்க, என் தலைமையில் கீழான அரசு எந்த விதமான தவறும் பண்ணவில்லை, நாங்கள் எதையும் எதிர்கொள்வோம் அப்படின்னு தானே ஒரு நல்ல நேர்மையான தலைவரும் முதலமைச்சரும் பேசணும். ஆனா சிபிஐ விசாரணைன்னொன்னே இவங்க ஏன் பதட்டப்படுறாங்கன்னு எல்லாருமே கேள்வி எழுதுல. ஏன்னா இதுல விஜய் அரசியல் பண்றாரு, அரசியல் பண்றாரு, தவெக அரசியல் பண்ணுது அப்படின்னு திமுகவை சார்ந்த எல்லாருமே சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு உண்மையிலே பார்க்கும்போது தான் தெரியுது, ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழக கும்பலும் தான் அரசியல் பண்ணுகிறது. ஆதவ அர்ஜுனா சொல்றாரு, எங்க தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, இந்த 41 குடும்பத்தோட ஏதோ நம்ம போனோம், பணம் கொடுத்தோம், உதவி பண்ணோம் அப்படின்னு இல்லாம இந்த 41 குடும்பத்தோடய நான் வாழ்நாள் முழுக்க பயணிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. அந்த துக்கத்துல அவர் பங்கெடுத்திருக்கிறார்ல, அந்த குடும்பத்தோட வீடியோ கால்ல பேசினாரு, எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அதை போட்டு பப்ளிசிட்டி பண்ணாரா? இல்ல இல்ல. இதுக்கு பேர் தான் மெச்சூர்டு பாலிடிக்ஸ். இன்ஃபேக்ட் இது பாலிடிக்ஸே கிடையாது. அவர் அந்த குடும்பத்தோட துயரத்துல பங்கெடுக்கிறாரு. ஆனா இப்ப வேதனையிலையும் வேதனை என்னன்னா, இந்த 41 குடும்பத்தை பத்தி யோசிக்காம, அந்த உயிர்களை பத்தி யோசிக்காம விஜய்க்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஈகோ கிளாஷ் அப்படின்னு சொல்லி திமுக பாக்குதோ அப்படின்னு எல்லாருக்குமே எண்ணற்ற கேள்விகள் எழுது.
என்ன பிரச்சனை இப்போ? ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க தரப்புல ஒரு நியாயத்தை வைக்கிறாங்க, உங்க தரப்புல ஒரு நியாயத்தை வைக்கிறீங்க. சிபிஐ விசாரணை என்னங்க? உலகத்தின் எந்த புலனாய்வு வந்தாலும் என்ன, நீங்க உங்க தரப்புல நியாயம் இருந்தா உங்க தரப்பு ஜெயிக்க போகுது, அவங்க தரப்புல நியாயம் இருந்தா அவங்க தரப்பு ஜெயிக்க போகுது. அதை விட்டுட்டு இதை தொடர்ச்சியா எப்ப பார்த்தாலும் அரசியல் பண்றீங்களே, இது உண்மையிலேயே பொதுமக்களுக்கான அரசியல் ஆட்சி தான் நடைபெறுகிறதா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை எதிர்கட்சிகள் மட்டும் இல்ல பொதுமக்களுமே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எல்லாருமே வரவேற்று நிறைய பேர் பேசுறாங்க. ஒரு சிலர் வந்து இது வந்து ஏற்புடையதல்ல, எதற்காக வந்துட்டு இப்ப சிபிஐ விசாரணை வைக்கணும், எஸ்ஐடியே பரவாயில்ல தானே அப்படின்னு சொல்றாங்க. இந்த எஸ்ஐடி ஃபேரா இருக்காதுன்னு சொல்லி தான் எல்லா மனுதாரர்களுமே வாதம் வைக்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு யாரோ ஒருத்தருக்கு வந்து ஒரு பண பிரச்சனை, இல்ல வந்து சொத்து பிரச்சனை, இல்ல குடும்ப தகராறு அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து நம்ம பொறுமையா இருந்து கையாளலாம். ஆனா கிட்டத்தட்ட 41 குடும்பம் நிர்மூலமா நிக்குது. அப்ப அந்த குடும்பத்துக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இருக்கு. குறிப்பாக சட்டத்தின் முன்பு போராடக்கூடிய ஒவ்வொருத்தரும் அந்த உத்தரவை பெற்றுத்தர வேண்டும். இந்த உத்தரவை கொடுத்துட்டதுனால என்ன பிரச்சனையா இருக்க போகுது? இப்ப கவர்மெண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நாங்க விஜயை பார்த்து அஞ்சல, விஜய் வந்து இதுல அரசியல் பண்றாரு, விஜய் மேலதான் தவறு இருக்கு அப்படின்னா நீங்க இதை எதிர்கொள்ளுங்க, தாராளமா எதிர்கொள்ளுங்க. ஆனா ஒரு பதட்டத்தை நம்ம வில்சன் எம்பி முகத்துல பார்க்க முடியுது. ஏன்னா அவர் அரசை சார்ந்துதான் பேசுறாரு. இதுலயும் குறிப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, 2 மனுதாரர்கள் வந்து ஃபேக்கா வந்து அவங்கள்ட்ட யாரோ கையெழுத்து வாங்கி ஏமாத்தி அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு காலையில இருந்து ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அதுக்கும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருக்குன்னா, அதை நீங்க தனி வழக்கா பதிவு பண்ணி அதுக்கும் விசாரணை நடத்தலாம், ஆனால் தற்போது போடப்பட்ட உத்தரவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சிபிஐ வழக்கு விசாரணை இந்த உத்தரவு பிறப்பித்தது முதல் இன்று முதல் இந்த வழக்கு மிகப்பெரிய நேர்மையான முறையில் விசாரிக்கப்பட வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களுக்கு ஒரு உண்மையான நேர்மையான சரியான நீதியை பெற்றுத்தந்து இந்த வழக்கில் ஒருவேளை யாரேனும் தெரிந்தே இது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர் என்று சொல்லக்கூடிய அளவுல பொதுமக்களை இந்த மாதிரி தங்களுடைய சுய லாபத்திற்காக சுயநலத்திற்காக திட்டமிட்ட சதியாக இது இருக்கும் பட்சத்தில் எவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான தண்டனை எடுத்து இனி இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருப்பதற்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை புகட்ட வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.